வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாகவும் மகிழ்ச்சிகளும் ஆனந்தமும் மனதில் நிம்மதி பெருகக்கூடிய நாளாகவும் உங்கள் வாழ்க்கை பயணங்களில் வெற்றிகளையும் லட்சியங்களை அடைவதற்கான வழிகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் அமைய இறைவன் துணை நிற்பதோடு குரு அருளும் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். நான் கடந்த வாரங்களிலே நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டு வரேன். பஞ்சாங்கங்கள் வந்து ரெண்டு வகையாக இருக்குது, வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். இன்றைக்கும் வாக்கிய பஞ்சாங்கம் நடைமுறையில் இருக்குது. வாக்கிய பணி பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்க உலகத்தில் இருக்கக்கூடிய விடயங்கள், காலநிலை மாற்றங்கள், பூமியின் இருபத்தி மூணு பாகை சரிவு, கதிர்வீச்சுகள், ஒன்பது கிரகத்திலிருந்தும் கதிர்வீச்சுகள் பூமியை வருது, இருபத்தேழு நட்சத்திரங்கள்லேருந்தும் கதிர்வீச்சுகள் பூமியை வருது. இப்படி எல்லா கதிர்களிலும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழியில் இருக்கக்கூடிய குளிர் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம். வின்டர் சீசன், மார்கழி குளிர்காலம்னு சொல்லுவோம். அது இன்றைக்கி காலம் தள்ளி நடக்குது, மழை பெய்யும் காலத்துலேருந்து தள்ளி நடக்குது. இப்போ உலகத்தில் இப்படி மாற்றங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு சில அறிஞர்கள் இந்த பஞ்சாங்கத்தை திருத்தினாங்க, அதனுடைய கணிதங்களை திருத்தினாங்க. திருத்திய கணிதம் திருக்கணிதமாக மாறுச்சு. அப்போ இந்த பஞ்சாங்க வாக்கிய பஞ்சாங்கங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் கும்பாபிஷேகம், கோயில் நடக்கக்கூடிய பூஜைகள், கிரிகைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் திருக்கணித பஞ்சாங்கங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தருடைய ஜான ஜாதகத்தில் பலன் கூறவும் பலன் பார்ப்பதற்கும் பயன்படுத்துகிறாங்க. இதுதான் உள்ள வித்தியாசம். அப்போ திருக்கணிதத்திலேயே இப்போ நடைமுறையில் அதிகமாக இருக்கனால நான் பஞ்சாங்க விவரங்களையும் திருக்கணிதத்திலேயே சொல்கிறேன். திருக்கணித அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் பதினாறாம் நாள், வியாழக்கிழமை, இரு ஆங்கிலத்தில் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி நாள் முழுவதும் வளர்ப்பிறை பிரதமை திதி காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை சதய நட்சத்திரமும் பின்பு புரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் இரவு எட்டு எட்டு வரை சித்த நாம யோகமும் பின்பு சாத்திய நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மாலை நான்கு நாற்பத்தெட்டு வரை பத்திரை கரணமும் பின்பு பவக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையும், நான்கு ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்து ஐம்பத்தைந்து வரை மாலை நேரத்திலும் காணப்படுகிறது. ராகு காலம் காலை பத்து ஐம்பத்தி மூணு முதல் மதியம் பனிரெண்டு இருபத்தி மூணு வரை காணப்படுகிறது. யமகண்ட நேரம் மாலை மூன்று இருபத்தி மூணு முதல் நான்கு ஐம்பத்தி மூணு வரை காணப்படுகிறது. குளிகை நேரம் காலை ஏழு ஐம்பத்தி மூணு முதல் ஒம்பது இருபத்தி மூணு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பின் செல்ல இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமாவாசைக்கு அடுத்த நாளாக இருக்குது. நார்மலாக என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதமை, துவியை, திரியை இந்த மூணு நாட்கள்லையும், அதாவது முக்கியமாக பிரதமையில் நேத்திரம் ஜீவன் இருக்காது. அதற்கு பிறகு அறநேத்திரம், அறஜீவன் அப்படின்னு வரும். அது என்ன நேத்திர ஜீவன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேத்திரம்ங்கிறது ஒரு பார்வை, திருஷ்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜீவன்னா உயிர்த்தன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா சந்திரன் இப்போ தான் உதிக்க ஆரம்பிக்குது. அப்போ உயிர்த்தன்மைகள் வலுப்படுறதுக்கு இன்னும் டைம் எடுக்கும். அப்போ இன்றைய நாள்களில் சிறப்பாக எதையும் செய்வதற்கான நாளாக இல்லை. அதோட பிரதமை திதியில் முக்கியமாக திருமணம் சம்பந்தப்பட்ட விடயங்களை பேசக்கூடாது. இந்த விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசிகளுக்கான பொது பலனை பார்ப்போம். முதல்ல மேஷராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகள் தரக்கூடிய நாளாக இருக்குது. முக்கியமாக கணவன் மனைவி இடத்திலே ஒரு அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய நாள், மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாள், சந்தோஷங்கள் பெருகக்கூடிய நாள். கணவன் அல்லது மனைவி வெளிநாடுகளில் இருந்தால் அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரக்கூடிய நாள். நீண்ட நாளாக வரன் தேடுபவர்கள் இன்று அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதே நேரத்தில் வெளிநாட்டு வரன்களும் இன்றைக்கு கிடைக்கிறதுக்குரிய நாளாக இருக்கிறது. அப்போ கணவன் மனைவி ஏதோ திருமணம் சம்பந்தப்பட்ட கலஸ்தர விடயத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. இல்லை அவர்கள் மூலமாக, அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் மூலியமாகவும் இன்றைக்கி ஆதாயம் கிடைச்சி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி தொழில் செய்பவர்கள், தொழிலில் கூட செய்பவர்கள், மு பணிபுரியவர்கள் அல்ல தொழில் ரீதியாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கும். வெளிநாட்டு ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புதிய பங்குதாரர்கள் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்க நண்பர்கள் இன்றைக்கி ஏதாவது வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான விடயத்தையோ ஒரு உதவி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆக மொத்தத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வெற்றியும் பெறக்கூடிய நாளாக மேசராசினர்களுக்கு இருக்குது. மேலும் இந்த விடயங்களை பெருக்கிக் கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, இதோட குலதெய்வ வழிபாடும் கர்ணநாதன் வழிபாடும் யோகாதிபதி வழிபாடும் செய்வது சிறப்பை தரும். அடுத்து ரிஷப ராசி நேயர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் முதல்ல தொழில். தொழிலில் இன்றைக்கி மேலதிகாரி ஏதோ ஒன்று சொல்லத்தான் போகிறாரு, கூட இருக்கவங்களும் உங்களுக்கு எதிராக பேசத்தான் போகிறாங்க, தடைகள் வரத்தான் போகுது. சமாளிச்சிடலாம், இன்றைக்கான நாள் அவங்களுக்கு போயிடட்டும், நாளைக்கான நாள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மன எண்ணத்தை வச்சுக்கொள்ளுங்க. கடன் கொடுத்தவன் கடன் கேட்கத்தான் செய்வான். அப்போ இன்று கொடுக்க முடியலையா, நாளை சொல்லுங்கள், காரணத்தை சொல்லுங்கள். எங்களுக்குன்ற ஒரு காலம் வரும், வருமானங்களில் சில தடைகள் வரலாம், இன்றைக்கு பிரச்சனை இல்லை. அந்த விஷயத்தில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. எதிரிகள் விடயத்தில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. உடல் இன்றைக்கி கொஞ்சம் சோர்வையோ மனசோர்வையோ சில நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நோய்களில் சில வெளிப்பாடுகளையோ உபாதைகளும் இன்றைக்கி காட்டலாம். இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கொள்ளுங்க. லைட்டாக வயிறு வலிக்குது அப்படின்றதுனால பரவாயில்ல, ஒரு ஓம ஓமத்தரா அப்படிங்கிற அந்த இது மருந்தை குடிச்சிட்டு நம்ம வேலைக்கு போவோன்னு இல்லாமல் கொஞ்சம் வைத்தியசாலைக்கு போயிட்டு அதை ஒரு பரிசோதனை பண்ணிக்கொள்ளுங்க. அவ்வளோதான். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிடும். மேலும் சிறப்பை பெருக்கிக் கொள்வதற்கு குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்ய இந்த நாளில் உங்களுக்கு சிறப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், முதலாவது பூர்வீக சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனம் செலுங்க. பூர்வீக சொத்து அது சம்பந்தம், அது மூலியமாக ஏதாவது வியாபாரம் செய்ய நினைப்பவர்கள், அதை விற்றோ வாங்கியோ வியாபாரம் செய்கிறவங்க, அல்லது குத்தகை கொடுக்குதல், வாடகை கொடுத்து அது மூலியமாக வருமானம் ஈட்டுறது இன்றைய அதுக்கான நாளாக இல்லை. அப்போ அந்த மாதிரியான விடயங்களில் அவதானம் செலுத்துறதோட இன்றைக்கி அதை பற்றி எந்த ஒரு செயல்களையும் என் அந்த முயற்சிகளும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். ரெண்டாவது விஷயம், தன்னுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அவர்கள் விடயத்தில் கவனமாக இருங்க. அவங்க எங்கே போகிறாங்க, வராங்க, என்ன படிக்கிறாங்க, போயிட்டு ஒழுங்காக வீட்டுக்கு வராங்களா, படிப்பில் கவனம் செலுத்துகிறாங்களா, வேலைக்கு போகிறாங்களா, என்ன செய்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி போகுதுங்கிற ஒரு விஷயத்தில் அவதானமாக இருங்க. அவங்க விஷயத்தில். ரெண்டாவது, காதலன் காதலி விடயங்களில் அவதானமாக இருங்க. இன்றைக்கி அதிகமாக உங்களுடைய பொழுதுபோக்கு அம்சங்களில் அவதானம் செலுத்தாதீங்க. இவ்வளவும் இருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த சிறப்பை வளர்த்து கொள்வதற்கு அல்லது விடயங்களை அனுகூலமாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதி வழிபாடு, எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் வந்து அவதானம் செலுத்த வேண்டிய நாள் விடயங்கள் அப்படின்னா தாய் தாய் சம்பந்தப்பட்ட உறவுகள் ரெண்டு விஷயம் ஆச்சு. அசையும் சொத்து, அசையாத சொத்து, கணவன் சம்ம மனைவி சம்பந்தப்பட்ட விடயங்கள். இந்த விஷயங்களால் விஷயங்களை அவதானம் செலுத்துங்க. இன்றைக்கி உங்களுடைய வீட்டுக்காரரோ உங்கள் வீட்டுக்காரியோ கணவனா மனைவி இவங்க வந்து உங்களுடைய தாயோட ஏதாவது முரண்பாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த விஷயத்தில் கொஞ்சம் அப்படியே எப்படி சமாளிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு எந்த ஒரு விதத்துலையும் பிரச்சனை வராது. தாயினுடைய உடல்நிலை முக்கியமாக நான் சொல்கிறது, தாய் தந்தை இருந்தால் அவங்க உடல்நலத்தை கொஞ்சம் கவனம் செலுத்து. நிறைய விஷயங்களை நம்மளுக்கு தடை போடுவாங்க, அதை செய்யாத இதை செய்ய, சில வேளை புரிஞ்சு கொள்ளாமல் கூட பேசுவாங்க. பல விடயங்களை சரியாகவும் இருக்கும். அப்போ விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நன்மையை தரும். இவ்வளோ தான். இந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருந்துட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த நிம்மதியை பெறுறதுக்கு பெண் தெய்வங்கள் அப்படின்ற உங்களை வழிபாடு, மாரியம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன் வழிபாடுகள் செய்யுங்க. ரெண்டாவது, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு.
கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் செய்வது அல்லது கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்தது சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. நீண்ட நாளாக சில முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு ப்ரொஜெக்ட் அதை சப்மிட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இல்லை ஒரு திட்டத்தை போட்டு கம்பெனியில் வந்து நீங்கள் வேலை செய்யும் தொழிலகத்தில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் அதுகளை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏதோ விதத்தில் அதிர்ஷ்டம் தேடி வரும். தம்பி தங்கை அவர்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமோ, மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமோ, தொழில் சம்மந்த விஷயமோ, திருமணத்துக்காக வேண்டி ஏதாவது முயற்சிகள் செய்தால் இன்றைக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் உங்களுடைய தம்பி தங்கச்சிகளுக்கு இடையில சில கருத்து வேறுபாடு இருந்தால் அது இன்றைக்கி சுகமாக முடியும். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த வெற்றியை மேலும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் பெருக்கிக் கொள்வதற்கும் முருகப்பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதோட எப்பவும் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு. அடுத்து கன்னி ராசி நேயர்கள், இன்னைக்கு உங்களோட காலம் உங்களுடைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முக்கியமாக கணவன் மனைவி விடயங்களில் வாக்குவாதங்களில் வேண்டாம். கணவனாக இருந்தால் மனைவி விடயத்தில், மனைவியாக இருந்தால் கணவன் விஷயத்தில் அவதானம் தேவை. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. திருமண சம்பந்தப்பட்ட வரன் தேடுபவர்கள் இல்லாட்டி அந்த சம்பந்தப்பட்ட விடயங்களை செய்பவர்கள் இன்னைக்கு அந்த விடயங்களில் ரொம்ப அவதானம் செலுத்துங்க. அதே நேரத்தில் செய்கிற காரியத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரி பாருங்க. மூணாவது, அந்த விடயங்களை இன்றைக்கு செய்யாமல் இருப்பது நன்மையை தரும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயம், இருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், சேமிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் கவனம் தேவை. பேசுகிற வார்த்தைகளை யோசித்து பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளிவிட்டுறாங்க. இப்போ கன்னி ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து துலா ராசி நேயர்கள், இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்கள் வெற்றிகள் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய திறமைகள் மேடை கிடைக்கக்கூடிய நாள். அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். தொழிலில் நீண்ட நாளாக சில விடயங்களை செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு பாராட்டுகளோ அங்கீகாரங்களோ கிடைச்சிருக்காது. சில ப்ரொமோஷன்ஸ் வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறது, அதாவது சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்த்துருந்தால் இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் கடன்களை கொடுத்து தீர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. நீண்ட நாளாக நோயில் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. எதிரிகள் இல்லை இனம் காணக்கூடிய நாள், எதிரிகளை வெல்லக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இன்றைய நாள் இருக்குது. இந்த வெற்றிகளை மேலும் தக்க வைத்து கொள்றதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதி அப்படின்னு சொல்லப்படுகிற சுக்கிர பகவான் அவரோட துணை தேவைப்படுது. அதே நேரத்தில் மகாலட்சுமி, சுக்கிர பகவானுக்கு அதிபதி மகாலட்சுமி, அவருடைய துணை தேவைப்படுது. தொழில், கடன், ஜீவனம் இந்த மாதிரி கர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளிவர சனி பகவான் வழிபாடும் தேவைப்படுது. இதோட குலதெய்வ வழிபாடு, கருணாதிபதி வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை இன்றைய நாள் இன்னும் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் அமைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆசைகள், அந்த ஆசையினுடைய வெளிப்பாடுகள், அதை நோக்கி நீங்கள் செய்யப்படுற விடயங்களில் பொறுமையும் அவதானத்தையும் கடைப்பிடுங்க. அவசரப்பட்டு ஒரு விஷயத்துக்காக வேண்டி பயணம் செய்கிறதோ செலவுகளை செய்கிறதோ இன்றைக்கு வேண்டாம். எந்த ஒரு ஆசையும் என்னால் முழுமையாக அனுபவிக்க முடியலை அப்படிங்கிற கூட எண்ணம் கூட ஏற்படும், மனசோர்வு ஏற்படும், மனக்களைப்பு கூட ஏற்படலாம். இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் அதிகம் கவனம் இன்றைக்கி செலுத்தாமல் இருந்தாலே, அதை பற்றி அதிகமாக சிந்திக்காமல் இருந்தாலே நன்மையை தரும். மற்றது குழந்தை சம்பந்தப்பட்ட விடயங்களில் சில செலவுகள் உங்களுக்கு வரலாம், அலைச்சல்கள் வரலாம். பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அலைச்சல்கள் வரலாம். சில நே சில ஆட்களுக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியேறுவதற்கான நாளாக கூட இருக்கலாம். எல்லாம் நன்மைக்குரியதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த நாளை ஆரம்பிக்கலாம். இந்த நாளில் இருக்கக்கூடிய சகல விடயங்களையும் நன்மையான நாளாகவும் அனுகூலமாகவும் மாற்றி அமைத்துக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட எப்பவும் நான் சொல்கிறது தான் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. அடுத்து தனுசு ராசி அன்பர்கள், உங்களுடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள் அதை குடும்பத்துக்கு கொண்டு போகாமல் இருக்கிறது நன்மையை தரும். அந்த எதிர்பார்ப்புக்கு அசையும் சொத்து அசையும் சொத்துக்களை விற்கிறதோ அது மூலயமா அந்த எதிர்பார்ப்புகளை செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். உங்கள் ஆசைகளை கொண்டு போய் உங்கள் தாய்கிட்டேயோ அல்லது உங்களுடைய தாரம், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் திணிக்காமல் இருங்க.
அதே மாதிரி அண்ணன் அக்கா, மூத்த சகோதர சகோதரிகள் இவங்க விடயத்தில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. இவங்களை கொஞ்சம் சமாளிச்சிட்டிங்க, ஆசைகளை இன்னைக்கு பகுத்தறிஞ்சு அதை தெளிவாக கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு நாள் சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளை சிறப்பாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அதோட பெண் தெய்வங்கன்னு சொல்லப்படுற முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், துர்க்க வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாரா பாராயணத்தை கேட்கறது, இதோட குலதெய்வ வழிபாடு, கருணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்கிறது இந்த நாள் மேலும் சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு யோகமான நாள். உங்களுடைய முயற்சிகள், அதாவது தொழில் ரீதியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறறதுக்கு வர ஒரு நாள். எதிர்பார்த்த விடயங்கள் அந்த தொழிலில் நடக்கக்கூடிய நாள். முயற்சிக்கான வெற்றி. நீண்ட நாளாக சகோதர சகோதரிகளுக்கு, அதாவது இளைய சகோதர சகோதரி தம்பிக்கோ தம் தங்கச்சிக்கோ ஒரு வேலை வாய்ப்பை தேடிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி அமையக்கூடிய நாள். இப்போ தொழில் ரீதியாக இன்று வெற்றிகளை பெறக்கூடிய நாள், முயற்சிக்கான வெற்றிகளை பெறக்கூடிய நாள். தம்பி தங்கச்சி விடயத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு தொழிலுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் நன்மைகரமான நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தைக்கோ அல்லது குழந்தைக்கு முயற்சி செய்கிறவங்க இன்றைய நாளில் செய்வது மேலும் உங்களுக்கு அதுக்கான பலன்களை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மேலும் இந்த சிறப்பை வளர்த்து கொள்வதற்கு, தக்க வைத்து கொள்வதற்கும் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, இதோட முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கருணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது இன்றைய நாளில் மேலும் சிறப்பை தரும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் குடும்பம், குடும்பத்து உறுப்பினர்கள் இவங்க விஷயத்தில் அவதானம் செலுத்துங்க. தந்தை விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. தந்தை வழி உறவுகள் விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. பட்டப்படிப்பு அல்லது மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விடயங்களில் எந்த மாற்றமும் எந்த முயற்சியும் இன்று செய்யாமல் இருக்கிறது நல்லது தரும். அதாவது தேவைக்கு என்ன சொல்கிறது, ஒரு முன்னேற்றத்துக்காக வேண்டிய ஒரு தொழிலுக்கு வேண்டிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ரீதியிலையோ அல்லது படிப்புக்கோ இன்னைக்கு குடும்ப சொத்துக்கள் இருப்புகளில் கை வைக்காமல் இருங்க. ஒரு நாள் தள்ளி போட்டு செய்யுங்க. ஏன்னா இது வந்து இன்றைக்கு செய்கிறதோ நாளைக்கு செய்யும்போது சில வேளை உங்களுக்கு அதுக்கான கழிவுகள் அல்லது டிஸ்கவுண்ட்டு இல்லை அதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் குறையலாம். இல்லை அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னால நீங்கள் செய்கிற அந்த முதலீடுகளில் எதிர்பார்க்குற லாபம் அதிகமாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நல்ல நாளில் நடக்கும். இப்போ இன்றைய நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விஷயங்களை அவதானம் செலுத்துங்க, யோசிங்க, ஆலோசனை பண்ணுங்க. நான் சொன்னபடி என் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், கையில் இருக்கக்கூடிய இருப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்மந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்மந்தப்பட்ட உறவுகள், மேல் படிப்பு அல்லது முயற்சிகள் செய்கிற விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. இப்போ இன்றைய நாளில் மேலும் நன்மைக்குற நாளை மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, புத பகவான் வழிபாடு, இதோட எப்பவும் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு. அடுத்த மீன ராசி அன்பர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, இன்னைக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நாள். அப்போ என்ன செய்யணும்? முதலாவது வீட்டை விட்டு வெளியே வாரீங்க, ஒரு வாகனத்தில் போகிறீங்க, வாகன சம்மந்த விஷயத்தை கவனம் செலுத்துங்க. டயரில் காற்று இருக்கா, பஞ்சர் இல்லையா, பிரேக் பிடிக்குதா, செயின் கரெக்டாக இருக்குதா, ஒயில் ஓட்ட வேண்டிய இடத்துல ஒயிலை போட்டிருக்கீங்களா, தண்ணி ஊற்ற வேண்டிய இடத்துல தண்ணியை ஊற்றிருக்கீங்களா, ஸ்டெப்னி டயரு ஃபில்லாக இருக்குதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. நெருப்பு, மின்சாரம், எலக்ட்ரானிக் இந்த மாதிரியான அபாயகரமான இடங்களில் வேலை செய்கிறவங்க, உயரமான இடத்துல வேலை செய்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. வீட்டில் சமையல் செய்கிறவங்க கொஞ்சம் அவதானமாக இருங்க. இருந்துட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளில் இருக்க வரக்கூடிய விஷயங்களை பாதுகாப்பாகவும் நேர்மறையாகவும் நன்மை தரமாக மாற்றிக்கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு, உங்களுடைய கர்ண ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்கிற குரு பகவான் வழிபாடு, அதோட கர்ணநாதன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் ஒரு மனித வாழ்க்கையின் மேன்மை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்ப்போம். மனிதன் இந்த நாள் வாழ்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் முக்கியமான மூணு விஷயத்தோட தொடர்பு பட்டு வாழ்கிறான். தான், சமுதாயம், இயற்கை. மனிதன்னா முதல்ல யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எவன் ஒருவனுக்கு மனம் இருக்கிறதோ அவன் தான் மனிதனாகிறான். இது ஒன்று. அந்த மனதை இதமாக வைத்து கொள்பவன், மனம் சக இதம், மனதை இதமாக வைத்துக்கொள்பவன் மனிதனாகிறான். மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்குது. ஆறாம் அறிவுங்கன்னு சொல்கிறோம். பகுத்தறிவு, சிந்திக்கும் ஆற்றல். ஏன் இந்த பகுத்தறிவு சிந்திக்கும் ஆற்றுதல் மற்ற அறிவாளியாக வந்த விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ தன்மாற்ற நிகழ்வில் வந்த அந்த ஐந்து அறிவுக்கு கீழே இருக்கிற விஷயங்களுக்கு ஏன் இல்லை, மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? மனிதன் வந்து உடலுக்கும் மனதுக்குமே ஒவ்வாமையாக வாழ்கிறான். உடலோட தேவையை கூட அவன் சரியாக புரிஞ்சு கொள்றதில்ல. உடல் தேவைங்கிறது அவன் உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய உறுப்புகளோட தேவை அப்படின்னு நினைக்கிறான். இல்லை, உடலினுடைய ஒரு இயக்கம், தொழில்நுட்பம் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு தொழிற்சாலைக்குரிய தொழில்நுட்பம் உடலுக்குள்ளே இருக்குது. அந்த தொ உடலுக்கு தேவையான விடயத்தை மனம் சரியாக கொடுத்தா மனதில் நோய்கள் ஏற்படாது, தடைகள் ஏற்படாது. உடம்புல ஐந்து வகை ஓட்டங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் மூணு வகை ஓட்டங்கள் முக்கியமாக சொல்லப்படுது. இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம். இதோட உயிரோட்டம், காந்த ஓட்டம்ங்கிற இரண்டு வகை ஓட்டங்களும் இருக்குது. இப்போ இந்த ஐந்து வகை ஓட்டங்களில் தடையோ ஏற்படும் போது தான் மனிதனுடைய வாழ்க்கையில் நோய்கள் ஏற்படுது, அந்த இடத்துல துன்பங்கள் ஏற்படுது. இந்த ஓட்டத்தில் ஏதாவது ஓட்டம் உடலை தடைப்படுமா இருந்தால் அங்கே தான் துன்பம் ஏற்படுது, நோய் ஏற்படுது. அப்போ இந்த துன்பத்தில் இருந்து விடுபடுறதுக்கு முதல்ல மனம் சரியாக இயங்கணும். மனம் பஞ்சப்புலன்களின் கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே வரணும். அப்போ மனதிற்கும் உடலுக்கும் இடையில் உள்ள தொடர்பையை இனிமையாக்கணும். இது முதலாவது விஷயம். அதுக்கு பிறகு இந்த சமுதாயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இந்த மனிதனுக்கும் சமுதாயத்துக்கும் உள்ள தொடர்பை இனிமையாக்கணும். சனிப எல்லாமே சமுதாயத்தில் தான் கிடைக்குது. அப்புறம் இந்த இயற்கை, இந்த இயற்கைங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே வந்துடுது. அசையும் அசையா, உயிருள்ள உயிரற்ற எல்லாமே இறைவனுடைய தன்மைகள். இப்போ இறைவனை புரிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்பு. அப்போ மனதிற்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு, இப்படி நிறைய தொடர்புகளை வந்து நம்ம தெளிவாக இந்த மனம் புரிஞ்சுக்கொள்ள ஆசிக்கணும். இந்த மனம் முதல்ல பஞ்சபுலன் கட்டுப்பாட்டில் இருந்து வெளியே வந்து மனதின் கட்டுப்பாட்டுக்குள்ளே மனிதன் மனதின் கட்டுப்பாட்டுக்குள்ளே பஞ்சப்புலன்கள் வந்துருச்சுன்னா அவன் வாழ்க்கை உயர்வு நிச்சயம். ஆன்மீகத்தில் உயர்வு, படிக்கிறதாலேயோ ஒரு அறிவு கிடைக்கும், வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கிறதுனால புகழ் கிடைக்கும், ஆனால் உயர்வு கிடைக்காது. உயர்வுங்கிறது மனித வாழ்க்கையில் மேன்மை அடையணும், அவனோட மனசு பக்குவம் அடையணும், அந்த இறைநிலையை உணரணும், மக்களுக்கு அறநெறிகள் போதிக்கணும், அதே மாதிரி அறநெறி வாழ்க்கையில் அவன் வாழணும், உதவி செய்கிற மனப்பான்மை, தன் வாழ்க்கையில் அவன் யாருக்கும் பாவம் இழைக்கவில்லை, அப்படிங்கிற ஒரு எண்ணம், எண்ணத்தாலேயோ சொல்லாலேயோ செயலாலேயோ அவன் எதையும் தவறு விளைக்கலைங்கிற எண்ணங்கள் அவனுக்குள்ளே பதியும் போது தான் அவன் வாழ்க்கையில் வெற்றியும் உயர்வும் கிடைக்கும். தனி மனிதனின் நோக்கம் அந்த இறை மூலத்தை அடைவது. அதை அடையிறதுக்கு ப பஞ்ச புலன்கள் மனதினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். அந்த மனம் இதமாகணும். அந்த மனம் உடலுக்கும் மனதுக்கும் இடையில ஒரு இனிமையை காக்கணும். உயிருக்கும் மனசுக்கும் இடையில இனிமையை காக்கணும். சமுதாயத்துக்கு இடையில இனிமையை காக்கணும். சமுதாயத்துக்கும் இயற்கைக்கும் இடையில இனிதம் காக்கணும். ஏன்னா சம் சமுதாயத்தின் ஒரு அங்கம் மனிதன் ஆகிறோம். அதாவது மனிதனுடைய கூட்டு சமுதாயம். இப்போ இப்படி அவன் இயற்கையோடு ஒன்றிச்சு வாழ என்னைக்கு நம்ம பழகுறோமோ மாறுறோமோ, ஆதிகால மனிதர்கள் என் பாட்டனும் முப்பாட்டங்களும் அது இயற்கையோடு ஒன்றிச்சு வாழ்ந்தாங்க. நம்ம இயற்கையோடு ஒன்றிச்சு வாழ்கிறோமா? இல்லை, எலக்ட்ரானிக்கோடு ஒன்றிச்சு வாழ்கிறோம். அப்போ எங்களுடைய வாழ்க்கை சீரமைச்சு அந்த இறை மூலத்தை கண்டறிவதற்கு மனதை சரியாக பக்குவப்படுத்துங்கள். அது பக்குவப்படுத்தும் முறையாக அதில் விளையிற விஷயங்கள் நன்மையரும் உயர்வை தரும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக இதே நேரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.